ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. கடைசியா கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி gift win பண்ணுங்க.
டேய் என்னடா அஜய், நம்மளே என்னைக்காவது ஒரு நாள் தான் சேர்ந்து விளையாடுறோம். இன்னும் அந்த ரோஷினி ஏஞ்சலும் காணோம். நீ ஃபோன் பண்ணி சொன்னியே இல்லையாடா?
கொஞ்சம் பொறுமையா இரு நீத்து. நான் ஏற்கனவே ரோஷினிக்கும் ஏஞ்சலுக்கும் ஃபோன் அடிச்சிட்டேன். அவங்க வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லிட்டு தான் வச்சாங்க. அதோ பாரு, அவங்களே வந்துட்டாங்க.
ஏய் ஏஞ்சல், அங்க பாரு எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம தான் லேட்டா வந்திருக்கோம். ஏய் அஜய் சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்பதான்டா எங்க அப்பா வந்து விட்டுட்டு போனாங்க.
பரவாயில்ல ஏஞ்சல், நீ தான் சொன்னியே ஏற்கனவே உங்க அப்பா வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு. சரி, ரொம்ப நாள் கழிச்சு இப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா செட்டு சேர்ந்துருக்கோம். சரி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன கேம் விளையாடலாம் சொல்லுங்க.
குச்சி ice cup ice cone ice, குச்சி ice cup ice cone ice, குச்சி ஐஸ் கப் ஐஸ் cone ice.
டேய் டேய் அஜய், அங்க பாருடா. ஏய் ஐஸ் வண்டி போகுதுடா. ஏய் நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஜாலியா ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்டா. டேய் ஆதி, நம்ம அம்மா கிட்ட போய் ஐஸ் வாங்க காசு கொடுன்னு கேட்டா அம்மா நம்மள அடிப்பாங்கடா. காசு இல்லடா போடா.
டேய் அஜய், அம்மா டெய்லியும் காசு கொடுப்பாங்கடா, அதை உண்டியல்ல போட்டு வச்சிருக்கேன்டா, அதை எடுத்து வாங்கலாம்டா. ஆமா அஜய், நானும் ரோஷினி கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கோம், எல்லாம் சேர்த்து போட்டு வாங்கிடலாம். ஆமாண்டா அஜய், எங்ககிட்ட கூட கொஞ்சம் காசு இருக்கு, எல்லாரும் ஷேர் பண்ணி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம்டா.
சரி சரி, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஜாலியா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். டேய் ஆதி, அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரர் போயிட போறாரு, சீக்கிரம் போய் கூப்பிடுறா. அண்ணா அண்ணா ஐஸ் வண்டி அண்ணா, கொஞ்சம் நில்லுங்கண்ணா.
என்ன தம்பி, ஐஸ் வேணுமா? சின்ன பசங்களுக்கெல்லாம் ஐஸ் தர்றது இல்ல. வீட்டுல போய் பெரியவங்க யாராவது இருந்தா கூட்டிட்டு வாங்க, தரேன்.
அண்ணா அண்ணா, எங்க வீட்ல எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கண்ணா, நீங்க தைரியமா கொடுக்கலாம்.
அதெல்லாம் தர முடியாது தம்பி, போய் பெரியவங்க இருந்தா கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
அண்ணா கோச்சுக்காதீங்கண்ணா, எங்க அம்மா கூப்பிடுறேன் இருங்கண்ணா. டேய் அஜய், பெரியவங்க வந்தாதான் கொடுப்பாங்களாண்டா. டேய் இருடா, நான் போய் அம்மா கூட்டிட்டு வந்துடுறேன்டா. அம்மா அம்மா, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலான்னு ஆசைப்படுறோம்மா. எங்க கிட்ட காசு இருக்குமா? யாராவது பெரியவங்க வந்து சொன்னாதான் அவங்க கொடுப்பாங்களாமா. நீங்க கொஞ்சம் வந்து சொல்லி விட்டுட்டு போங்கம்மா.
ஏதுடா உங்களுக்கு காசு?
அம்மா, நீங்க டெய்லி எங்களுக்கு தருவீங்கல்ல, நாங்க அதை சேர்த்து வச்சிருக்கோம்மா.
சரி சரி, சேர்த்து வச்சிருக்க காசுலாம் செலவு பண்ண வேணாம், அம்மா தரேன், அதில் வாங்கிக்கோங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்க வந்து சொன்னாதான் தருவாங்களாம், கொஞ்சம் வந்து சொல்லுங்கம்மா.
சரி சரி இருடா, நான் வந்து வாங்கி தரேன். என்ன ஐஸ்காரே, உங்ககிட்ட என்னென்ன ஐஸ்லாம் இருக்குது?
அம்மா, நம்ம கிட்ட எல்லா ஐஸும் இருக்குமா. குச்சி ஐஸ் இருக்கு, கப் ஐஸ் இருக்கு, கோன் ஐஸ் இருக்கு, பால் ஐஸ் இருக்கு, கசாட்டா கூட இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் தரேன்.
சரி சரி, பசங்க என்ன ஐஸ் கேட்குறாங்களோ அது கொடுத்துருங்க, பணம் கொடுத்துட்றேன். ஆளுக்கு ஒரு ஐஸ் தான் தரணும்.
சரிங்கம்மா, நான் கொடுத்துட்றேன்.
சரிங்கடா, நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருங்க, அம்மா போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பசங்களா வாங்க, எல்லாரும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கோங்க. உங்க அம்மா வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஆனா ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க.
அண்ணா, உங்ககிட்ட என்னென்ன வெரைட்டிண்ணா இருக்கு எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா. நாங்க எங்களுக்கு எதை வேணுமோ அதை எடுத்துக்கிறோம்.
தம்பி, நம்ம கிட்ட எல்லா வெரைட்டியும் இருக்கு. பால் ஐஸ்கிரீம் இருக்கு, ஐகோன் இருக்கு, ஐஸ்கிரீம்ல சாண்ட்விச் கூட இருக்கு தம்பி. சாக்கோ பார் இருக்கு, ஆரஞ்சு பார் இருக்கு, கசாட்டா கூட இருக்கு தம்பி. உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் ஒவ்வொன்றா எடுத்து தரேன். இங்க பாருங்கப்பா, யாருக்கு ஐகோன் வேணும் எடுத்துக்கோங்க.
அண்ணா, கோணு எனக்கு கொடுங்கண்ணா, கோணுனா ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
சரிம்மா, நீயே இந்த கோன் ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ. இந்த ஐகோன். நெக்ஸ்ட் ஐஸ்கிரீம் சாண்ட்விச் இருக்கு. ஐஸ்கிரீம் சாண்ட்விச் யார் கேட்டா?
ஐ அண்ணா, ஐஸ்கிரீம் சாண்ட்விச் எனக்கே கொடுத்துருங்கண்ணா, எனக்கே ரொம்ப பிடிக்கும்.
ஓகேப்பா, இந்த உனக்கு ஐஸ்கிரீம் சாண்ட்விச். நெக்ஸ்ட் இந்த பால் ஐஸ் இருக்கு. பால் ஐஸ் யாருக்கு வேணும்?
அண்ணா, பால் ஐஸ்கிரீம் எனக்கு தாங்கண்ணா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தாம்மா நீ கேட்ட பால் ஐஸ் உனக்கே கொடுத்துடலாம். தம்பி இங்க பாரு, கிரேப் ஐஸ்கிரீம் இருக்கு. யாருக்கு கிரேப் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்?
ஐ, எனக்கு கிரேப் ஃப்ளேவர்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு கொடுங்கண்ணா அந்த ஐஸ்கிரீமை.
பாப்பா இந்தாம்மா நீ கேட்ட கிரேப் ஃப்ளேவர்.
ஐ ரோஷினி, எனக்கு இந்த கிரேப்ஸ் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாட்ட அடிக்கடி கேட்பேன், எங்கள் அப்பா இதை தான் வாங்கி தருவாங்க. லக்கில் மறுபடியும் எனக்கு இந்த ஐஸ்கிரீமே கிடச்சிருச்சு, ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏய் என்னப்பா உங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் வந்துருச்சு, எனக்கு மட்டும் வரவே இல்லை. அண்ணா எனக்கு ஒரு நல்ல ஐஸ்கிரீமாக எடுத்து கொடுங்கண்ணா.
பாப்பா ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு உள்ள ஸ்பெஷலான சாக்கோபார் வச்சிருக்கேன். சாக்கோபார் வாங்கிக்கிறியா?
ஐ, எனக்கு சாக்கோ பார்னா ரொம்ப பிடிக்கும், அதே கொடுத்துருங்கண்ணா.
பாப்பா இந்தாம்மா நீ கேட்ட சாக்கோபார். பசங்களா இன்னும் யார் யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் வரல சொல்லுங்க.
அண்ணா அண்ணா இன்னும் ரெண்டு பேருக்கு தானே வரணும், எனக்கும் அந்த பொண்ணுக்கு மட்டும் இன்னும் வரவே இல்லைண்ணா.
இந்தா தம்பி கசாட்டா வந்திருக்கு. கசாட்டா யாருக்கு வேணும்?
ஐ அண்ணா, எனக்கு கசாட்டானா ரொம்ப பிடிக்குண்ணா, எனக்கு கொடுங்கண்ணா அதை.
இந்த பாப்பா நீ கேட்ட கசாட்டா வச்சுக்கோ. நெக்ஸ்ட் ஆரஞ்சு பார் இருக்கு. யாருக்கு ஆரஞ்சு பார் வேணும்?
அண்ணா அண்ணா எனக்கு ஆரஞ்சு பார் ரொம்ப பிடிக்கும்ண்ணா, ஆரஞ்சு பார் எனக்கே கொடுத்துருங்கண்ணா.
சரி தம்பி, எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டேன். அம்மா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க ஐஸ்காரரே, நான் பணம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள்.
அம்மா நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் தாம்மா கொடுத்துருக்கேன். யாருக்கும் எந்த எக்ஸ்ட்ரா ஐஸ்கிரீமும் கொடுக்கல. நீங்க வேணா பசங்களை கேட்டுக்கங்க.
சரிப்பா, அது பரவாயில்ல. மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுப்பா.
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுமா. இருங்க கணக்கு போட்டு சொல்றேன். இந்த கசாட்டா எழுபது ரூபா, இந்த ஆரஞ்சு பார் முப்பது ரூபா, அந்த கிரேப் பாரும் முப்பது ரூபா, அந்த சாக்கோ பாரும் முப்பது ரூபா, அந்த சாண்ட்விட்சு இருபத்தஞ்சி ரூபா, அந்த பால் நாற்பத்தஞ்சு ரூபா, அப்புறம் அந்த கோன் ஐம்பது ரூபா. மொத்தம் இரநூத்தி எண்பது ரூபா ஆச்சுங்கம்மா. கொடுங்க.
இந்தாப்பா, இதில் முந்நூறுரூவா இருக்குது. பாக்கி இருபது ரூபாய்க்கு எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்துருப்பா.
இருபது ரூபாய்க்கு ஐஸ்கிரீமா? இந்தாங்கம்மா, இந்த சின்ன பைட்ஸ் இருக்கு, இதை எடுத்துக்கோங்க. நாலு ஐஸ்கிரீமா கொடுத்துட்றேன், உங்களுக்காக டிஸ்கவுண்ட் வச்சுக்கோங்க.
லாஸ்ட் வீடியோல கேட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி பிரைசஸை வின் பண்றவங்க அமர்நாத் திருப்பூர், வருஷ்மா குளித்தலை, ஹரிணி திருப்பூர். இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி எபிசோட் நம்பர் ஐம்பத்தி எட்டு, அதாவது இன்னைக்கு வீடியோல ஐஸ்கிரீம்ங்கிற வார்த்தை எத்தனை வாட்டி வந்தது?
நம்ம சேனலை பத்து பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஷினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன பசங்க யாரும் டைரக்டா கலந்துக்காதீங்க.
உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க கைடன்ஸோட மட்டும் கலந்துக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.